லண்டனிலிருந்து ஃபாயிஸுங்கிற சகோதரர் கேட்கிறார். என்னுடைய கேள்வி புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரை பற்றியது. அவருடைய கடைசி காலங்கள் மிகவும் கஷ்டம் உள்ளதாகவும் திருமணம் கூட முடிக்கவில்லை என்றும் அவரை ஊரை விட்டும் விரட்டி அடிக்கப்பட்டார் என்றும் அவர் அல்லாவிடம் மரணத்தை கூட விரும்பி கேட்டுக்கொண்டார் என்றெல்லாம் பல கதைகள் அறிய முடிகிறது. உண்மையில் என்ன நடந்தது? அவருக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? அவர் எழுதிய ஹதீஸ்களை யார் புத்தக வடிவிலே கொண்டு வந்தது? உண்மை சம்பவம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அதாவது புகாரி இமாமை பற்றி இவர் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து உண்மையான செய்தி தான். அதாவது புகாரி இமாம் வந்து அவருடைய கடைசி காலத்தில் வந்து பெரும் எதிர்ப்புக்கும் மக்களால் வெறுக்கப்படுற ஒரு நிலைமைக்கும் உள்ளானார். அது நெசந்தான். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லிட்டு சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். அதாவது இந்த புகாரி இமாமும் அந்த அகமது இப்னு ஹம்பல் இவங்களுடைய காலத்தில் ஏற்கனவே ஒருக்கா கூட நான் இதை சொல்லியிருக்கிறேன். இந்த குரான் வந்து ஆதியிலேருந்து இருந்துக்கிட்டு இருக்கிறதா, அது இடையில உருவாக்கப்பட்டுச்சான்னு ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க. இந்த அகமது இப்னு ஹம்பல் தான் கிளப்பி அந்த குழப்பத்தை உண்டாக்குனவர். அவருக்கு இருந்த ஒரு செல்வாக்கின் காரணமாக அறிஞர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, குரான்ங்கிறது வந்து இல்லாமல் இருந்து உண்டானது இல்லை, அல்லாஹ் இருக்கிற காலமெல்லாம் குரான் இருக்குது. குரான் என்பது கலாமுல்லா என்பது அல்லாஹ்வுடைய ஒரு அங்கம் மாதிரி. அல்லாஹ்வுடைய கையின்னா அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ்வையும் கையையும் பிரிக்க முடியுமா? இது முந்தி ஒரு விளக்கி இருக்கிறான். அல்லாஹ் இருக்கும்போதெல்லாம் அவன் கையும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய பேச்சுங்கிறது வந்து அந்த குரான் என்பது அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சு வந்து அல்லாஹ்வுடைய தான் இருக்கும், அது பிரிஞ்சு வராது. அதனால வந்து குரான் வந்து ஆதியிலிருந்து உள்ளது அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லாமல் இருந்தால் அவன் காஃபிரு அப்படின்னு என்ன செஞ்சார் அகமது ஹம்பல். அவர் பைத்தியக்காரத்தனமான ஒரு வாதம் இது. ஆனால் அகமது பின் ஹம்பல் இந்த வாதத்தை வைக்கிறார். இந்த வாதத்தை வந்து யஹ்யா இப்னு மாயின் மாதிரியான அவர் காலத்தில் இருந்த அறிஞர் பெருமக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அந்த அந்த கருத்து தான் சரியான கருத்துங்கிற மாதிரி வந்துருச்சு. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து இதை இப்போ இது உளறல்னு சொல்லி நினைஞ்சாங்க, ஏற்றுக்கிறல. அவரை சிறையிலெல்லாம் அடைச்சாங்க அகமது ஹம்பலை. ஆனால் இதனுடைய உண்மை என்னன்னு கேட்டால், அல்லாவிடமிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் வந்து அல்லாவுடைய அங்கத்தில் வராது. கைங்கிறது நீ மனுஷனை வச்சு பேசுங்களேன், என்னுடைய கை என்பது என்னுடைய ஒரு அங்கம், என்னுடைய பேச்சுங்கிற என்னுடைய அங்கமா, என்னுடைய வாய் என்னுடைய அங்கம்னா பரவாயில்லை. இவர் என்ன செய்யறாரு, அல்லாவுடைய கலாம் என்பது அல்லாவுடைய ஒரு அங்கம்ங்கிறார். பேச்சு என்பது அல்லாவிடமிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம். அல்லாவிடமிருந்து பல விஷயங்கள் வெளிப்படும். ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சான்ல, அது கூட அல்லாவுடைய ஒரு செயல் தான் அது. அதனால ஆதம வந்து அல்லாவுடைய அங்கம்னு ஆயிடுவாரா? அதாவது பேச்சு என்பது அல்லாஹுவால் உருவாக்கப்பட்டது.
வாயை சொல்றீங்கன்னா வாய் முகம் அது அல்லாவுடைய, அல்லாஹ் இருக்கும்போதே வாய் இருந்துச்சுன்னா அது ஒரு விஷயம். இவங்க என்ன செய்கிறாங்க, அஹ்மது ஹம்பல் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் பேச்சையும் அந்த அல்லாவுடைய கை முகம்னு வருதுல அதையும் சமமாக சிந்திக்கிறாரு. ரெண்டு சமம் கிடையாது. அல்லாவுடைய கை என்பது அல்லாவோட உள்ளதுதான். அல்லாஹ் முதல் இருந்தால் அப்புறமேல இந்த கை வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இந்த கையும் சேர்ந்து தான் அல்லாஹ். அல்லாவுடைய முகம்னு வருது, முதல் அல்லாஹ் இருந்தால் அப்புறமேல முகத்தை செஞ்சு வச்சுக்கிட்டான்னு சொல்ல முடியுமா? அல்லான்னு ஒருத்தன் இருக்கும்போதே அவன் அவன் முகத்தோடவே தான் இருக்கிறான். அல்லான்னு ஒருத்தன் இருக்கும்போதே அவனுடைய கையோடு தான் இருக்கிறான். அந்த மாதிரி தான் அல்லாவுடைய கலாம், அல்லாவுடைய பேச்சு என்பது அல்லாவோட தான் இருக்குங்கிறார். இந்த கம்பேரிசமே ஒரு அறிவீனமான ஒரு கம்பேரிசன். அஹ்மது ஹம்பல் சொன்னது எந்த ஒரு அறிவாளியும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் இது. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அல்லாவுடைய பேச்சை போய் அல்லாங்கிறார். மற்றவனெல்லாம் எல்லாரும் காஃபிர் ஆக்குறாரு, அந்த மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நம்ம என்ன செய்யறோம், அல்லாவுடைய வாயின்னு சொல்றியா, அது வந்து அல்லாவுடைய அங்கம்னு சொல்லு, அல்லாவுடைய முகம் அவனுடைய அங்கம்னு சொல்லு. இது வந்து பேச்சுங்கிற ஒரு செயல் மாதிரி உள்ளது. அது வந்து தேவைக்கு அல்லாஹ் சொல்லுவான், அதில் அப்பப்போ சொல்கிறது தான். அது ஆதியிலிருந்து இருக்காது. அந்த எப்போ பேசப்படுதோ அந்த பேச்சு அப்போ தான் உருவாகுது உலகத்திலேயே. அதுக்கு முன்னாடி இது இல்லாமல் இருந்தால் வந்துச்சு இப்படின்னு சிந்திக்கிறதுக்கு பதிலாக இப்படி சொல்லிட்டாரா? ஆனாலும் ஹதீஸ் கலை அறிஞர்கள் மத்தியில் வந்து இவருடைய கருத்து தான் எடுபடுது. ஆட்சியாளர்கள், அறிஞர்கள், மற்ற ஆய்வாளர்கள்ட்ட எல்லாம் அகமது ஹம்பல் கடும் எதிர்ப்பு. இதை சொன்னதற்காக வேண்டி அன்றைக்கு இருந்த ஆட்சியில சிறை வைக்கப்பட்டார் அவர் அகமது ஹம்பல். அதே நேரத்தில் வந்து ஹதீஸ் ஈடுபாடு உள்ளவங்க இருக்காங்கல்ல, ஏன்னா ஹதீஸ் துறையில் உள்ள அறிஞர்கள்ல ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார் அகமது ஹம்பல். இவர் சொல்லிட்டாருங்கிற குருட்டு தக்லீதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அகமது இப்னு ஹம்பல் பக்கம் நிறைய பேர் சாஞ்சிட்டாங்க. ஆனால் புகாரி இமாமுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அகமது ஹம்பல் சொல்றார்ல இது வந்து சரியில்லாதது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனாலும் அதை வந்து ரொம்ப செலக்டான ஆள்கிட்ட தான் சொல்றாரு. அதை ஒரு இயக்கமாக அவர் பிரச்சாரம் பண்ணலை. செலக்ட் பண்ணி ஒரு சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆள்கிட்ட மட்டும்தான் இது சரியில்லைங்கிற கருத்தை சொல்றார். இப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் இவர் புகாரி இமாமும் கடைசி காலத்தில் வந்து புகார்லாம் எழுதி பெரியதா ஷேகாலாம் ஆன பிறகு நைசாப்பூருங்கிற ஊருக்கு போறார். நைசாப்பூர்ல வந்து முகமது இப்னு யஹ்யான்னு ஒரு ஆள் இருக்கிறார். முகமது இப்னு யஹ்யா அஸ்ஸுஹுலி, அது வந்து புகாரிக்கு ஈக்குவலான ஒரு தகுதி வாய்ந்த ஆள் அவர். புகாரி எப்படி ஹதீஸ் ஆய்வு செய்வதில், அறிவிப்பாளரை சுண்டி பார்ப்பதில் ரொம்ப திறமைசாலியாக இருக்கிறாரோ அதே மாதிரியான திறமையில கொஞ்சமும் குறையாதவர் யாரு? முகமது இப்னு யஹ்யா துஹுலின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நைசாப்பூர் முழுவதும் மதிக்கப்படுறார். இவர் எப்படி புகாரா முழுவதும் மதிக்கப்பட்டாரோ அதே மாதிரி நைசாப்பூர் போனீங்கன்னா அந்த முகமது யஹ்யாவை தான் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பிரபலமான ஒரு அறிஞராக அவர் யார் இருக்கா? முகமது இப்னு யஹ்யா இருக்கார். அவரிடமிருந்தும் சில ஹதீஸுகளை கேட்டு புகாரில் இடம்பெற்றிருக்குது. முகமது இப்னு யஹ்யாட்ட புகாரி இமாம் படிச்சு வேற இருக்கிறார், சில ஹதீஸுகளை அவர்கிட்ட கேட்டிருக்கிறார். அப்போ இவர் நைசாப்பூருக்கு வரும்போது அங்கே உள்ள முகமது யஹ்யா என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் ஒரு நல்ல ஒரு ஹதீஸ் கலையில் ஒரு அறிஞரா இருக்காரு, நம்ம ஊருக்கு வர்றாரு, வந்தா நம்ம மதிக்கணும்னு சொல்லிட்டு இவர் சொல்றது அப்படி கேட்பாங்க நைசாப்பூர் மக்கள். ஏன்னா புகாரி அந்த ஊர் மக்களுக்கு தெரியாது. நைசாப்பூர் மக்களுக்கு தெரிஞ்சது வந்து இவர் முகமது யஹ்யா தான் தெரியும். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் பெரிய ஷேக் வர்றாரு, ஹதீஸ் கலையில பெரிய மேதை அவரு, அவரை நம்ம வந்து கண்ணியமான முறையில் வரவேற்பு கொடுக்கணும்னு ஊரே திரண்டு போய் நின்று அவரை கூட்டிட்டு வந்து என்ன செய்யறாங்க, நைசாப்பூர்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. வரவேற்பு கொடுத்த உடனே அப்ப என்ன செய்யறாருன்னா, முகமது யஹ்யாங்கிறவரு மக்கள்கிட்ட சொல்றாரு, இவர் வந்துட்டாரு, ரொம்ப தகுதி வாய்ந்த ஒரு ஆளு, ஆனா அவர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை யாரும் கேட்டுறாதீங்க. எந்த விஷயத்த? இந்த குர்ஆன் வந்து ஆதியிலிருந்த உள்ளதா, அது அல்லாஹ்வுடைய கலாம் என்பது ஆதியிலிருந்த உள்ளதா, அது வந்து பிறகு வந்ததா அப்படிங்கிற இந்த கொஸ்டினை கேட்டுறாதீங்க. கேட்டீங்கன்னா நீங்கள் விரும்பாத ஒரு பதில் அவர் சொல்லிடுவார், அதனால உங்களுக்கு சங்கடம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்கிறார், இவர் அதையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். புகாரி வந்து இந்த அகமது பின் ஹம்பலுடைய கருத்தை ஏற்றுக்கறல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், மக்களில் உள்ளவங்க, மக்களில் செலக்ட் பண்ண ஆட்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அறிஞர்களை கூப்பிட்டு இவர் நல்ல மதிப்பை நடத்துங்க, அந்தஸ்தை நடத்துங்க, என்ன வேண்டாலும் அவர்கிட்ட கேளுங்க, இந்த ஒரு டாப்பிக்கை பற்றி கேட்டுறாதீங்க, கேட்டீங்கன்னா நீங்கள் விரும்பாத பதில் அவர் சொல்லுவார், அது ஒரு பஞ்சாயத்தை போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். ஆனால் அவர் நல்ல எண்ணத்தில் சொன்னாருன்னு பல அறிஞர்கள் சொன்னாலும் இவர் கிளப்பி விட்டுறதுக்காக செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒன்று அது மனுஷங்கிற நம்ம ஈடுபட முடியாது. இவர் சொன்ன என்ன செய்யறாங்கன்னா, எதை கேட்காதுன்னு சொன்ன அதுவே கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா புகார்கிட்ட இந்த கேள்வியை கேட்டு போடுறாங்க. கேட்ட உடனே அவர் நினைச்சிட்டாரு, குரான்ங்கிறது வந்து அல்ல அல்ல ஆதியிலிருந்து உள்ளதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற கருத்து. இப்போ நான் சொன்னேன்ல, குரான்ங்கிறது அல்லாவுடைய கலாம், அது வந்து அல்லாஹ் எப்போ பேசுகிறானோ அப்போ தான் அது அந்த அது உருவாகுதே தவிர முன்னாடி அது தனியாகலாம் இருக்கலைங்கிற கருத்து பட நினைச்சிட்டாரு அவர். இந்த அகமது ஹம்பலு, முகமது யஹ்யா இவங்களுடைய கருத்துக்கு மாற்றமாக சொல்லிட்டார். சொன்ன உடனே அது இப்படி பரவி ஊரு பூரா பரவி, புகாரி வந்து இந்த கருத்தில் இருக்கிறாரு, ஜஹமியா அவங்களுடைய கருத்தில் இருக்கிறாரு. இந்த ஒரு மாற்று கொள்கையில் இருந்து அதுக்கு ஒரு இயக்க பேரை குத்திடுவாங்க அந்த காலத்தில் இந்த காலத்துலையும். இப்போ நம்ம ஏதாவது சொன்னோன்னு வைங்களேன், ஹாரிஜியான்றாங்க, இல்லாட்டி மூத்த சிலாம்பாங்க. அட என்ன சொன்னாலும் அந்த கொள்கை சரியானதை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் இந்த மாதிரி யாராவது பேசிட்டாங்கன்னா ஜஹ்மியா கூட்டத்தில் சேர்த்துருவாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இவர் ஜஹ்மியா ஆயிட்டாருன்னு சொல்லி அவரை வந்து அடிக்காத குறைய விரட்டுறாங்க, ஊரை விட்டு போன்றாங்க. யார புகாரி வந்து நீ வந்து கெட்ட கொள்கை, நீ வந்து ஜஹ்மியாவில் உள்ள ஆள், நீங்க இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்துக்கிட்டு அவர் என்ன செய்யறாங்க, விரட்டி அடிக்கிறாங்க ஊரை விட்டு. அவ்வளவு வரவேற்பு கொடுத்தவங்க புகாரி இமாமை விரட்டி அடிக்கிறாங்க. அவருக்கு சப்போர்ட்டா இருந்ததுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா முஸ்லீம் தான், முஸ்லீம் அதில் அங்கே ஒரு ஆளாக இருக்கார். அவர் என்ன செய்யறாருன்னா வந்து ஃபுல் சப்போர்ட்டாக புகாரி இமாமுக்கு இருக்கிறார். அதான் அவர் வரும்போது 4000 குதிரை வீரர்கள் நின்று வரவேற்றாங்க. புகாரி நைசாப்பூருக்கு வரும்போது குதிரையில் 4000 குதிரை வீரர்கள் நின்று புடை சூழ வரவேற்று கொண்டு வந்தாங்க. அவ்வளோ கூட்டத்தில் வகுப்பு வந்து பெரிய நிறைய வகுப்புகள்லாம் நடத்துகிறாரு. ஊரே திரண்டு போய் அவர்கிட்ட பாடம் கேட்குது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், அந்த குரான் சம்பந்தமான இந்த விஷயம் வந்தவுடனே துகுலிக்கு தான் ஊரில் செல்வாக்கு கூட. அதில் அகமது இப்னு ஹம்பல்லாம் அந்த கொள்கையில் இருக்கிறாங்களா, இதை வந்து புகாரி மாற்று கருத்து சொன்ன உடனே அவரை வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க புகாரி. அப்போ வந்து அவ்வளோ செல்வா கூட வந்தவர் ஊரில் நீ இருக்காதுன்ட்டாங்க. ஏறக்குறைய நாடு கடத்துகிற மாதிரி அவர் நைசாப்பூர்லேருந்து நினைஞ்சாரு, விரட்டப்பட்டு அப்புறம் இறுதி காலத்தில் புகாரா அவருடைய ஊருக்கு போகிறார். அவர் பிறந்த புகாராங்கிறது ரஷ்யாவில் இருக்கிறது. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இப்போ ரஷ்யாவில் இருக்கிறது, அந்த தாஷ்கண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அப்போ வந்து அப்போ ஹதீஸ் கலைக்கு பேர் பெற்ற ஊராக அது இருந்தது. அப்போ புகாராவுக்கு போயிடுறாரு. புகாராவில் வந்து அங்கே இஸ்லாமிய ஒரு அமீர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், புகாராவில் ஒரு மதிப்போடு இருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் என்ன செய்கிறாருன்னா, அந்த புகாராவுடைய அமீர் என்ன செய்கிறாரு, புகாரி மாமா கூப்பிட்டு, நீங்கள் வந்து ஹதீஸ் கலை மேதையாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து என் வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்துக்கிட்டு உங்கள் ஹதீஸ் பாடத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து என்ன செய்யணும், எங்கள் வீட்டில் வந்து பாடம் நடத்தணும்னு கூப்பிடுறாரு. புகாரி மாமா நினைச்சிட்டாருன்னு கேட்டால், கல்வியை தேடி நீ வரணுமே தவிர உன்னைய தேடியெல்லாம் கல்வி வராது. அதே நான் உங்கள் வீட்டில் வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், நான் வந்து சபை வச்சிருக்கிறேன், நான் பாடம் நடத்துறதுக்கு ஒரு பள்ளியாசல் உட்காந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன், இங்கே உன் பையனை அனுப்பி வை, அப்படிலாம் கல்வி அனுப்ப முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டார். மறுத்தவங்க என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டால், அறிவை வந்து ஒரு குழுவுக்கு மட்டும் கட்டுப்படுத்தி கொடுக்க முடியாது அப்படின்னு உடனே அந்த ஆளுநர் கோவப்பட்டு என்ன செய்யறாருன்னா, அவரை நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. நாடு கடத்தின உடனே புகாரா விட்டு விரட்டப்படுறாரு. விரட்டப்பட்ட உடனே கர்த்தங்குன்ற ஒரு ஈரானில் உள்ள பகுதியில் உள்ள ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து 256 ஹிஜ்ரி அதில் வந்து என்ன செய்கிறாருன்னா, அங்கே கடத்தப்பட்டு அங்கே இருந்த அவர் வந்து இறந்து போகிறார். யார் இப்போ எந்த செல்வாக்கும் இல்லாமல், நைசாப்பூர்லேயும் செல்வாக்கு இல்லை, புகாராவுலையும் விரட்டி விடப்பட்டார். ஒரு கிராமத்தில் கொண்டே இதில் வந்து என்னன்னு கேட்டால், ஒரு மாதிரி ஒரு அவர் ரொம்ப பெரிய அவமானத்துக்கு உள்ளாக்கப்பட்ட அவ்வளோ பெரிய செல்வாக்கூட இருந்தவர் வந்து இந்த மாதிரியான ஒரு காரணத்துக்காக ஆன உடனே அது அப்போ என்ன ஏற்படும்னா, உலகத்தில் பொதுவாக இப்படி ஒரு அவர் நடந்து இருக்காவிட்டால் புகாரி இமாம் வந்து 10ஓட ஒரு 11வது அறிஞராக தான் இருந்திருப்பார். அப்போ இவரை வந்து இவ்வளவுக்கு ஒரு கிராமத்தில் கொண்டு இவரை நாடு கடத்தி பண்ணிவிட்டாங்களேன்ற உடனே இவர் மீது இவருடைய மாணவர்களுக்கு அதிகமான அனுதாபம் வருகிறது. புகாரியுடைய மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவருடைய ஹதீஸுகளை வந்து எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க சேர்க்கணுங்கிற உத்வேகத்தினால தான் அந்த புகாரிக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கிடைச்சது. அவர் இந்த அளவுக்கு மோசமாக நடத்தப்பட்டிருக்காவிட்டால் அவருக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கிடைச்சிருக்காது. இப்போ எத்தனையோ அறிஞர்கள்லாம் ஹதீஸ் எழுதுனாங்க, அதோட போச்சு, அதுக்கு பிரதியும் வரல, ஒன்றும் வரல. அப்படி போன ஹதீஸ்கள்லாம் நிறைய இருக்கிறது. ஆனால் இவருடைய நூல்கள் என்னாச்சுன்னு கேட்டால், உதாரணமாக இவர்கிட்ட படித்த முக்கியமான மாணவர்கள் யாருன்னு கேட்டால், முஸ்லீம் இமாம் இருக்கார்ல, புகாரி முஸ்லீம்ங்கிறோம்ல, முஸ்லீம் வந்து புகாரிக்கு மாணவர். அதே மாதிரி இப்னு ஹுசைமான்னு ஒரு ஹதீஸ் கிதாபு சொல்கிறோம்ல, அவரும் புகாரிக்கு மாணவர். நசை இமாம்னு சொல்கிறோம்ல, அவரும் புகாரிக்கு மாணவர். அகமது இப்னு சலமா நைசாபுரி அவரும் வந்து புகாரிக்கு மாணவர். திருமதிங்கிற இமாமும், திருமதி ஹதீஸுங்கிறோம்ல, அவரும் வந்து புகாரிக்கு மாணவர். இப்னு அபி துன்யான்ற ஒருத்தர், அவரும் ஹதீஸ் கலையில் உள்ளவர், அவரும் வந்து புகாரியுடைய மாணவர். ஹுசைன் இப்னு முகமதுங்கிறவர் அவர் ஒரு மாணவர். யாக்கூப் இப்னு யூசுஃபுல் அஹ்ரம் அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆள். ஜாஃபர் இப்னு முகமது நைசாபுரி இவரும் மாணவர். அபுல் காசிம் பகவி இமாம்னு சொல்லுவாங்கல்ல, அவரும் அவருடைய மாணவர். ஹுசைன் இப்னு இஸ்மாயில் மகாம் எழுகிறார். இவங்களெல்லாம் புகாரிட்ட பாடம் கட்டுறவங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, வெறிகொண்டவர்களை போல எழுந்து அவருடைய இந்த ஹதீஸ் நூல்களை வந்து எல்லா பக்கமும் கொண்டு செல்லணும்னு அவங்க இறங்குனாங்க. இவ்வளவு பேரும் புகாரியை கொண்டு போய் சேர்த்ததுல திருமதிக்கு பங்கு இருக்கிறது, நசைக்கு பங்கு இருக்கிறது, முஸ்லீமாக பங்கு இருக்கிறது. இவனும் அவங்களும் ஹதீஸ் நூல்களை தனியாக எழுதுனாங்க. என்ன எழுதுனாலும் இதுக்கு நிகராக எங்கள் புஸ்தகம்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. திருமதி இமாமும் அவர் திருமதினு எழுதியிருக்கிறாரு. ஆனால் அவர் புகாரி ஹதீஸ் தான் கொண்டு போய் சேர்த்தார். அப்போ புகாரியுடைய நூலுக்கு எதனால் அவ்வளோ முக்கியத்துவம் கிடைச்சுன்னு சொன்னால், அவரை இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிட்டாங்களே, அவருடைய சேவையை மதிக்காமல் அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்களே, அவர் கொள்கைக்காகத்தானே அவர் ஒரு நின்றாரு அப்படிங்கிற ஒரு வேற ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு ஒன்றும் இல்லை. ஒரு மாற்று கருத்து இருந்தால் கூட அதுக்காக இப்படியா செய்வாங்க? அந்த ஒரு அடிப்படையில் தான் என்ன ஆகுதுன்னா, புகாரி இமாமுக்கு வந்து அவருடைய மாணவர்களாக இருந்த இப்னு ஹுசைமா, அது மாதிரி முஸ்லீமு, அது மாதிரியான பகவி, திருமதி, நசை, இவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, அவருடைய ஹதீஸ்களை வந்து எல்லா பக்கமும் கொண்டு சேர்க்குறாங்க. கொண்டு சேர்த்த வகையில் தான் அந்த புகாரி முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல முதல் இடத்துல வந்தது. அதான் காரணம். இதே மாதிரியான தகுதியில் அந்த முகமது யஹியாங்கிறவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அது கையெழுத்தாகவே இருந்து அது அச்சுக்கே வரல. அது இப்போ டைப் பண்ணி அதை சேர்த்துருக்குறாங்க சாஃப்ட்வேர்களில். அதுவும் இதே மாதிரி தகுதி வாய்ந்த கிதாபு தான். இருந்தாலும் வந்து என்ன செய்யலை, இவருக்கு உள்ள அளவுக்கு வந்து அவருக்கு இந்த மாதிரி மாணவர்கள் கிடைக்கல. அந்த மாதிரி இருந்திருக்கிறார் ஒன்று. அதே மாதிரி வந்து இது இன்னொரு விஷயம், அவர் நம்ம செத்துட்டா பரவாயில்லைன்னு நினைச்சாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்கல்ல. ஆனால் அப்படி எழுதி வச்சுக்கிறாங்க அப்படி. ஆனால் எனக்கு நம்ப முடியல. ஏன்னு கேட்டால், அப்படி மரணத்தை வந்து விரும்பக்கூடாதுன்னு ஹதீஸ் எல்லாம் இருக்கிறது, இவரே அதை பதிவு பண்ணியிருக்கிறார். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்துல் குத்தூஸ் இப்னு அப்துல் ஜப்பார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் புகாரியுடைய மாணவர். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இரவுல புகாரி நான் அவர் அல்லாட துவா செய்கிறத நான் கேட்டேன். இரவுல தொழுது விட்டு துவா செய்வார். அதில் என்ன செய்வார்னா, அல்லாஹும்ம அது லாக்கத் அலையல் அருள் விமா ரஹபத், இறைவா இந்த பூமி விசாலமாக இருந்து கூட எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சுருங்கி போச்சு, ஃபக்பில் இலைக்கு என்னை கைப்பற்றிக்க, என்னை மூத்தாக்கிறே அப்படின்னு சொல்லி அவர் துவா செய்வதை, அடிக்கடி துவா செய்து கொண்டிருப்பதை நான் செவியுற்றேன் என்று ஒரு ஆள் அறிவிக்கிறார். ஒரு ஆள் யார்? அப்துல் குத்தூஸுங்கிற ஒரு ஆள், புகாரியுடைய காலத்தில் இருந்தவர். நேராக கேட்டங்கிறார்ல, புகாரியை பார்த்தவர் தான். இப்போ புகாரியை பார்த்த ஒரு ஆள் அவர் இரவு தொழுது விட்டு இந்த மாதிரி துவா செஞ்சார், இறைவா பூமி விசாலமாக இருந்தும் கூட எனக்கு சுருங்கி போச்சே, சுருங்கிச்சுன்னா எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டாங்கல்ல, அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளானாருங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனாலும் இப்படி கேட்கக்கூடாதுன்னு இருக்க மார்க்கத்தில் என்னை சீக்கிரம் சீக்கிரம் கைப்பற்றிக்கன்னு கேட்கக்கூடாதுன்னு இருக்குது. அவர் கேட்டார்னு சொல்லி தௌலீங்கிற அந்த கிதாபுல என்ன செய்கிறாங்க, இப்படி அப்துல் குத்தூஸ் சொன்னதாக எழுதி வச்சிருக்கிறாங்க. அது சொன்னார் என்பதற்கு இப்படி ஆதாரத்தை காட்டினாலும் நம்ம இதை நம்ப முடியலை. அவர் அவ்வளவு அந்த கொள்கையில் தடம் புரள்ற ஆள் கிடையாது. அவர் புகாரியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு எதை சரின்னு காண்றாரோ அதில் வந்து கரெக்டாக நிற்கிறாள். அதனால தான் அங்கே ஆளுநர் வீட்டுக்கு பாடம் தர மாட்டேன்னு சொன்னார், படித்து கொடுக்க வரமாட்டேன்டாரு, கல்வியை நீ வான்னு சொன்னா, இப்படி சொன்ன ஒரு ஆள் வந்துக்கிட்டு இந்த மாதிரி உலகம்லாம் நம்மளை ஒதுக்கிருச்சுங்கிறதுக்காண்டி சீக்கிரம் மூத்தாக்குன்னு கேட்பாரா? சீக்கிரம் மூத்தாக்குன்னு கேட்பதாக இருந்தாலும் அது கித்தாபில் எழுதப்பட்டிருந்தாலும் அதே ஒரே ஒரு ஆள் நான் கேட்டேன்னு சொன்னாலும் இது வந்து தவறான செய்தியாகத்தான் நம்ம கருத வேண்டியது. அப்படி சொல்லியிருக்க மாட்டார், சொல்லக்கூடாதுல, சொல்லக்கூடாத ஒன்றை சீக்கிரம் மூத்தாக்குன்னு இப்படி கேட்பாரு. இறைவா துன்பத்தில் இருக்கிறேன் எப்படி கேட்கலாம்? உனக்கு துன்பம் எல்லை மீறி போச்சுன்னு சொன்னா, இறைவா நான் வாழ்வது நல்லது இருந்தால் என்னை வாழ வையி, நான் மரணிப்பது நல்லதுன்னு கருதினால் மரணிக்க செய், அப்படிதான் துவா செய்யலாமே தவிர யாரும் என்ன செய்யக்கூடாது, மரணத்தை அல்லாட்ட கேட்கக்கூடாதுங்கிற ஹதீஸை இவர் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். அதுல அவர் பதிவு பண்ணதால அவர் நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். அந்த கொள்கையிலெல்லாம் வளைஞ்சு கொடுக்குறாரு கிடையாது. இந்த ரெண்டுலையும் நீங்க பார்க்கணும். ஒன்று அதாவது அந்த அகமது பின் ஹம்பல் அவ்வளவு செல்வாக்கு அகமது பின் ஹம்பல் புகாரிக்கு உஸ்தாது தான். உஸ்தாதா இருந்தும் கூட அவருடைய கொள்கை சரி இல்லைன்ற ஒரு அடிப்படையில் என்ன செய்யறாரு, அதுக்கு மாற்று கருத்து சொல்றாருன்னு சொன்னா இவர் மார்க்கத்துல இவருக்கு எது சரின்னு பட்டுச்சோ அது வளையாத ஒரு ஆள் வழங்குதுல. இவருக்கு சரின்னு பட்டா என்ன செய்யறது, பெரிய அறிஞர்கள்லாம் வந்து எதிர்க்கிறாங்க. முகமது யஹ்யா துஹுலியெல்லாம் இவருக்கு எதிராக இருக்கிறாரு. அதை பற்றிலாம் அவர் கவலைப்படவே இல்லை. ஊரை விட்டு விரட்டுவாங்களே என்பதற்காக வேண்டி அந்த ஒரு விஷயத்தை மறைச்சாவது பேசினாரா? மறைச்சையும் பேசலை. அந்த கொள்கை உறுதியிலெல்லாம் அவர் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளாக தான் இருந்திருக்கிறார். அதனால வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த பிற்காலத்தில் வந்த அறிஞர்களில் இப்னு தைமியா, இப்னு கையும் எல்லாரும் போன்றவர்கள் எல்லாம் அகமது பின் ஹம்பலுக்கு சப்போர்ட் பண்ணாமல் புகாரி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அகமது ஹம்பல் தான் தப்பு பண்ணிட்டார், தேவையில்லாத சர்ச்சையை உண்டாக்கிட்டாரு, அது வந்து புகாரி பக்கம் தான் நியாயம் இருக்குன்ட்டு இவங்கெல்லாம் பிற்காலத்துலையும் இவருக்கு தான் சார்பாக பேசியிருக்கிறாங்க இப்னு தைமியா போன்றவர்கள்லாம். அதனால புகாரி வந்து அந்த மாதிரி செஞ்சாருங்கிறத ஏற்றுக்கிற முடியல. இருக்குது, இல்லாத ஒன்றும் சொல்லலை, இருக்குதான் செய்கிறது. ஏன்னா அவர் நேரடியாக கேட்டேன்ல ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு மாணவராக இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு. ஆனால் வந்துக்கிட்டு அது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நம்புகிற மாதிரி இல்லை. சரி, அது ஒரு விஷயமாச்சா. அதுக்கு அடுத்தது அவர் கல்யாணம் பண்ணலைன்ற மாதிரியும் கதைகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணலைங்கிறத வந்துக்கிட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னா கல்யாணத்தை வந்து அவரே நினைஞ்சிருக்காரு, பதிவு பண்ணியிருக்கிறாரு, திருமணம் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. இப்னு தைமியா கூட பண்ணலை தான், நிறைய பேர் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் இவர் திருமணம் பண்ணலைங்கிறதுக்கு எந்த ஒரு குறிப்பும் கிடைக்கல.
ஏன்னு கேட்டால் இவர் அந்த 3 பேர் வந்து பேசிக்கிடுவாங்கல்ல, ரசூல்லாட்ட இபாதத்து எப்படி இருக்கும்னு கேட்பாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கணும், நான் இனிமேல் கல்யாணமே பண்ண மாட்டேன், நான் நோன்பு வச்சுட்டே இருப்பேன்னு சொல்லும்போது அதை ரசூல்லா கண்டித்து, இது யார் என்னுடைய சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ என்னை சேர்ந்தவன் இல்லைங்கிற ஹதீஸையெல்லாம் வெளியிட்டவர் புகாரி. அவர் வந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணாமல் இருப்பார்னு சொன்னால் ஒன்று தேவையற்றவராக இருந்திருக்கணும், அப்படி இருக்கணும். ஆனால் வந்து அதுக்கு ஏதாவது குறிப்பு கிடைக்கணும்ல. கல்யாணம் பண்ணலன்னா குறிப்பு கிடையாது. என்ன குறிப்பு இருக்குன்னு கேட்டால் அவருக்கு சந்ததி இல்லைன்னு இருக்குது. புகாரி ஒரு ஆளை பற்றி அவருடைய பிள்ளைகள் தானே பேர் சொல்லுவாங்க, பேர் சொல்ல ஒரு பிள்ளைன்னு தானே சொல்றாங்க. பிள்ளைகளை வச்சு தானே ஒருத்தங்க பேர் வழங்க. அப்ப புகாரிக்கு பிள்ளை இருக்காங்கன்னா பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லைன்னு என் கல்யாணம் இல்லைங்கிற, கல்யாணம் பண்ணி பிள்ளை பெறாமல் இருந்திருப்பார்ல. அவர் வாரிசுகளை விட்டு செல்லவில்லை அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணலைங்கிறதுக்கு வந்து ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது. அவர் புள்ள குட்டி கிடையாதுங்கிறதுக்கு புள்ள குட்டி இருந்தால் வந்துடும்ல. அவருக்கு சந்ததிகள் கிடையாது என்று ஏன் சொல்கிறாங்க? கல்யாணம் பண்ணலன்னு ஒரே அப்படி சொல்லியிருப்பாங்கல்ல அழகான முறையில். அது வார்த்தை எப்படி சொல்கிறாங்கன்னா, உலம் யொக்கிபில் புகாரி அகதமினல் அவுலாத், புகாரி எந்த ஒரு பிள்ளை விட்டு செல்லலை, தனக்கு வாரிசாக விட்டு செல்லவில்லை அப்படின்னா புள்ள பெறலன்னு அர்த்தம். புள்ள பெறலைன்னா கல்யாணம் பண்ணலான்னு அர்த்தம். கல்யாணம் பண்ணி புள்ள பெறாமல் இருக்கலாம்ல. அதனால வந்து அந்த ரெண்டு விஷயத்துல வந்து டவுட் இருக்குது. ஆனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டார், மன உளைச்சல் ஆளாக்கப்பட்டார். என்னதான் இருந்தாலும் அந்த அந்த புறக்கணிக்கப்பட்டார் இல்லையா, அந்த விஷயத்தில் அவர் மேலே தான் நிற்கிறார். புகாரி வந்து அவர் மேலே அந்த ஒரு ஆளுநருக்கு பணிய மாட்டேன்னு சொன்னதுலையும் சரி, அஹ்மது ஹம்பல் போன்ற அறிஞர் சொன்ன தப்புன்னு படும் பொழுது ஊரை எதிர்த்தாலும் பரவாயில்லை, தப்புனா தப்பு தான், என்னொன்னு செஞ்சுட்டு போயா நின்றார்ல. அந்த ரெண்டு தன்மையினால தான் அவருக்கு இந்த மன உளைச்சல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த விஷயத்தில் இவர் பக்கம் தான் நியாயம் இருந்தது, புகாரி பக்கம் நியாயம் இருந்தது, சத்தியத்தின் பக்கம் நின்றிருக்கார் என்பதுதான் உண்மை.